ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னை நீயேதான் தேற்றிக் கொள்ள முடியும். உன் மன அழுத்தத்தை குறைக்க யாராலும் முடியாது குழந்தையே. நீயேதான் உன்னை தேற்றிக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை எதிர்த்து நின்று போராடுவது என்பது அத்தகைய எளிதானது அல்ல. ஆனால் உன் மனதை திசை திருப்புவதன் மூலம் எல்லாவற்றிற்கும் ஒரு வழி பிறக்கும். யாரிடம் திருப்ப வேண்டும், எங்கே என் மனதை துவிக்க வேண்டும் என்று கேட்டால் அதற்கு பதில்தான் ஒருவன் அப்பா என்று அமர்ந்து கொண்டு இருக்கிறேனே. உன் மனதையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் என்னிடம் திருப்பு. உன் மனம் ஒட்டு மொத்தமாக என்னிடம் குவியட்டும். வேறு எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உன்னை சுற்றியுள்ள சூழல்களை எல்லாம் மறந்து என் வழிபாடே முக்கியம் என்று உன் மனதை முழுவதுமாக உன் பக்கம் திருப்பு. உன் பிரச்சனைகளையும் அதற்காக நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளையுமே கூட மறந்துவிடும் அளவிற்கு ஐக்கியமாக்கிக்கொள். அவ்வாறு நீ முற்றிலுமாக என்னை சார்ந்திருந்தால் நீ பயணித்து கொண்டிருக்கும் இந்த வழிகள் நிறைந்த பாதையில் நான் மலர்களை தூவுவேன். இந்த வழிகளை எல்லாம் மறந்து நீ எட்ட வேண்டிய இலக்கை ஒரு நாள் எட்டதான் போகிறாய். அப்பொழுது நீ கடந்து வந்த இந்த பாதையை பார்த்தால் உனக்கு மலைப்பாக கூட இருக்கும். எப்படி அப்பா இந்த பாதையில் நடப்பது என்று என்னை நீ கேட்டாயே, ஆனால் உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து நீ நினைத்தது நிறைவேறிய பின்பு நீ சந்தித்த இந்த பாதையை புனிதமான பாதை என்பாய். உற்சாகமாக எழுந்து உன் முன்னே விரிந்து கிடக்கும் இந்த பாதையில் தைரியமாக நட. இந்த வாழ்க்கை என்பது வாழத்தான் குழந்தையே, சோர்ந்து உட்கார்ந்து கொண்டு அழுவதற்காக அல்ல. இந்த வாழ்க்கையை உனக்கேற்றாற் போன்று மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். தேவையில்லாமல் எதையும் நினைத்து வருந்தாதே.
உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா வாழ்க்கையில் நமக்கான அடையாளத்தை நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், பிறர் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் துணிவுடன் போராடி வா. நிச்சயம் வெற்றி உனக்கே. எல்லாமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக நடக்கிறது குழந்தையே. உனக்கு நல்லது நடந்தாலும் அதற்கொரு காரணம் இருக்கிறது. தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பொறுப்பு, பொறுமை, உழைப்பு, நேர்மை இவையெல்லாம் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய தரத்தை தாழ்த்தி யாருடைய அன்பையும் பெற முயற்சிக்காதே. அந்த அன்பு நிலையற்றது என்பதை புரிந்து கொள். தனக்கு எல்லாம் தெரியுமென திமிராய் திரிபவன் முட்டாள். அந்த முட்டாள்தனமே அவன் படும் பாதாளத்தில் தள்ளிவிடும். பெரும் உதவிக்கு நன்றி சொல்லும் குணமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு சொல்லும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிறைந்து இருப்பார்கள். பள்ளம் ஒன்றில் விழுந்த பின்னால்தான் யார் மேலே இருந்து கை கொடுக்கின்றார்கள், கைத்தட்டி சிரிக்கின்றார்கள் என்பது தெரிய வரும். மனிதனின் மறுபக்கம் அறிய கஷ்டங்கள் நிறைய உதவுகின்றது குழந்தையே. உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட சிறந்தவை குழந்தையே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். நான் இருக்கிறேன். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டேன். இனி எல்லாம் உனக்கு நல்ல காலமே. மகிழ்ச்சியாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே குழந்தையே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. நீ அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, உனக்கு எது நன்மையோ அது மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். ஏனென்றால் நான் உன் தாய். உன் தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று.
நான் துணை இருக்கின்றேன். குழந்தையே, கண்களில் கண்ணீரோடும் மனதில் பாரத்தோடும் வேதனையில் சிக்கி தவிக்கும் என் குழந்தையோடு சற்று மனம் விட்டு பேச உன் அப்பா இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் காரணமின்றி உன்னை நிராகரித்தவர்கள் பற்றியும் உனக்கு வஞ்சகம் நினைப்போர் பற்றியும் சிறிதும் கவலைப்படாதே. விலை உயர்ந்த பொக்கிஷத்தை வாங்க இயலாத மிகப்பெரிய துரதிருஷ்டசாலிகள் அவர்கள். ஏனென்றால் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம். உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கவலைப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தை நிச்சயம் உனக்கு தைரியத்தை ஏற்படுத்தும். ஏன் உனக்கு இவ்வளவு துக்கம்? உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ வீணாக துன்பமடைகிறாய்? உனது மன பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை, உன்னை கண்ணீரிடச் செய்தவர்களை உன் அப்பா நிச்சயம் என்ன செய்கிறேன் என்று பார். என் குழந்தையை தொட்டவர்கள் என்னுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். உன் அப்பா எனக்கு மட்டுமே தெரியும் உன் உள்ளத்தில் இருப்பது. என் குழந்தையே, சற்று பொறுமையாக இரு. உன்னை பற்றி எதுவும் அறிந்திடாமல் உன்னை வசை பாடுவோர் என்று ஒரு நாள் உன்னுடைய புகழை நீ சிகரத்தில் இருப்பதை நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். வெறும் பதராய் இருக்கும் நீ சிகரமாய் இருப்பதை கண் இமைக்காமல் பார்க்கும் நேரம் வெகு விரைவில் இருக்கிறது. பொறுமையில் சிகரமென காத்திரு குழந்தையே. காலம் நிச்சயம் ஒரு நாள் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் என்பதில் அவர்களுக்கு சாட்டை அடியாக இருக்கும். அதுவரை சற்று மௌனமாக இரு. அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தவோ உன்னுடைய அன்பின் நிஜத்தை உண்மையென நிரூபிக்கவோ முயலாத. உன் உண்மையான பாசத்தை அறிய முடியாதவர்களால் அதன் உண்மை உன்னுடைய ஆழ்ந்த மனதில் அவர்களை பற்றி இருக்கக்கூடிய எண்ணங்களை எப்படி புரிந்து கொள்ள முடியும்?
உன்னுடைய அருமை தெரிந்தவர்களுக்கு நீ பொக்கிஷமாவாய். குழந்தையே, நீ எதற்கும் கவலைப்படாதே. எதிர்கொள்ளும் கஷ்டங்களாலும் துன்பங்களாலும் உன் வாழ்க்கையே வெறுக்கும் அளவிற்கு நீ வந்து விட்டாய். உன் வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ வேண்டும் என்பதே என்னுடைய கட்டளை. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் இருந்து சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் விருப்பம் உன் வாழ்வில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும். நான் உன் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்கிறாய். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் இருக்கிறதோ, எந்த மனம் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ, அந்த மனதில்தான் நான் என்றும் குடியிருப்பேன். சில நேரங்களில் கலங்கச் செய்யும் வேதனை, திகைக்க வைக்கும் பிரச்சனைகள், மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைக்க கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினையென எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை இறைவன் தருகிறான் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனநிலை மற்றும் மாறுதலுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன். என் அன்பு குழந்தையே, எனக்கு எதையும் செய்யவில்லை என்ற கதறிய நாட்களும் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரத்தில் இலைகளை எல்லாம் உதிர்க்க ஆரம்பித்து விட்டால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவது இல்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். அப்படித்தான் இந்த துன்பங்களும் முடிவிற்கு வந்து இன்ப நாட்கள் உன்னை சேர போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்னும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.